ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழங்களாக சாப்பிட்றது நல்லதா இல்லை வந்து ஜூஸ் குடிக்கிறது நல்லதா அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். பழங்களாக சாப்பிட்டா இது இல்லை ஜூஸ் குடித்தா நல்லது. சில பேர் வந்து பழங்கள் வந்து சாப்பிடுவாங்க, காலையில் மத்தியானம் இல்லை ராத்திரி ஏதாவது வாழைப்பழம், முக்கியமாக ஆப்பிள், ஆரஞ்சு இதெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க, திராட்சை பழம் இதெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது வந்து பார்த்தா சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஜூஸு ஜூஸுன்னு ஜூஸாக வந்து குடிப்பாங்க. இப்போ ஜூஸாக குடிக்கிறனால என்ன ஆகும், பழங்கள் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியே ராத்திரி வந்து வாழைப்பழம் வந்து சாப்பிட்டுக்கலாம், அதனால் ஒன்றுமே கிடையாது, எல்லாத்துக்குமே நல்லது. வாழைப்பழத்தில் எல்லா சத்து இருக்குன்னு எல்லாருக்குமே அது தெரியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் சாப்பிட்னா டெய்லியே ரெண்டு பழம் ராத்திரி வந்து சாப்பிட்டுக்கலாம். சில பேர் விரதம் இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. எப்போவுமே ராத்திரி வந்து ராத்திரியோ காலையிலையோ வாழைப்பழம் சாப்பிட எந்த தப்புமே கிடையாது. ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸாக வந்து வந்து சாப்பிடுவாங்க. எல்லா பழங்களையும் மொத்தமாக போட்டு மிக்ஸ் ஜூஸாக ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஜூஸ் குடிக்கிறத காட்டும் வாழைப்பழம் சாப்பிட்றது தான், பழங்களாக சாப்பிட்றது தான் வந்து சிறந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பழங்களை வந்து நீங்கள் பழங்களை மட்டும்தான் சாப்பிடுவீங்க, வாழைப்பழம் சாப்பிட்டா வாழைப்பழம் மட்டும்தான் சாப்பிடுவீங்க, ஆப்பிள் சாப்பிட்டா ஆப்பிள் மட்டும்தான் வந்து சாப்பிடுவீங்க. ஆனால் ஜூஸுக்கு போடும்போது என்ன ஆகும், அந்த பழங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சீனி போடுவீங்க. அப்போ சுகர் இருக்கவங்களுக்கு நிறைய வந்து பிரச்சனை வந்துடும். அதில் வந்து சுகர் சேர்ப்பீங்க, இன்னும் நிறைய இதெல்லாம் வந்து பால் அது இது சேர்க்க வேண்டியிருக்கு. அதனால் ஜூஸாக வந்து கிடைக்கிறத தவிர்த்து பழங்களாக சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. பழங்கள்னால் பிச்சு பிச்சு சாப்பிடணுமே சில பேர் நினைப்பாங்க. பழம் ஆரஞ்சுன்னா அதை எடுத்து அதை உரித்து ஆரஞ்சு சாப்பிட்றனாலே பாதி பேருக்கு வந்து எரிச்சலாக வரும். ஏன்னா எல்லாத்தையும் தோல் மட்டும் உரிக்கிறது மட்டும் கிடையாதுங்க. இதில் வந்து ஒவ்வொரு சுளையிலையும் ரெண்டு ரெண்டு விதைகள் இருக்கும். அந்த விதைகள்லாம் நீக்கி சாப்பிட்றதுக்குள்ள ஐயோ போதும் போதும்னு ஆயிரும், ஆரஞ்சே வேண்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆரஞ்சு பழத்தில் எவ்வளோ கால்சியம் சத்து இருக்குது அப்படின்னு தெரியுமா? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்செல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து சாப்பிடணும். எந்த பழம் மலிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பழமும் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா, எந்த பழம் எந்த எல்லா எல்லாத்துக்குமே ஒரு சீசன் வரும். இப்போ அடுத்த மாதம், இப்போ இந்த மாதம் வந்து மாம்பழ சீசன் வரும். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ எந்தெந்த மாதம் எப்போ இப்போ சீசன் வருது, எது மலிவாக இருக்குன்னு பார்த்து அந்த பழங்களை வாங்கி வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்படி சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா உடம்புல எல்லா சத்தும் இருக்கும். டெய்லியே பழங்கள் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னா வாழைப்பழம் வந்து நீங்கள் உங்களுக்கு வாங்க வசதியே இல்லை அப்படின்னா கூட அந்த சாதாரண வாழைப்பழம் கூட வாங்கி சாப்பிட்டுக்கலாம், தப்பே கிடையாது. ஆப்பிள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ பழங்கள் வந்து சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய வயிறு வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சிரும். இப்போ ரெண்டு ஆப்பிள் சாப்பிட்றீங்க, ரெண்டு வாழைப்பழம், ஆரஞ்சு எல்லாமே சாப்பிட்றீங்க, அப்போ நமக்கு வயிறு வந்து எப்போவுமே நிறைஞ்சி வந்து இருக்கும். இப்போ ஜூஸாக குடிக்கும்போது என்ன ஆகும்னா அது தண்ணியோடு சேர்த்துருக்கும். கொஞ்சம் நேரம் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயிறு வந்து பசிக்க ஆரம்பிச்சிடும். அதே பழங்கள் நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து அப்படியே வயிறு நிறைஞ்ச மாதிரி நமக்கு ஒரு உணர்வை கொடுக்கும். ஜூஸ் குடிக்கிறதுக்கும் இப்போ பழங்கள் சாப்பிடும்போது வெறும் பழங்களை மட்டும்தான் சாப்பிடுங்க. ஜூஸ் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா சிலருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அதில் சுகர் போட்டிருப்பாங்க, உப்பு அது இது எல்லாமே வந்து போட்டு உங்களுக்கு ஜூஸுங்கும்போது நிறைய வந்து சேமிக்க வேண்டியிருக்கும். அதனால் பழங்கள் சாப்பிட்றது நல்லது. அதனால் டெய்லியே பழங்கள் வந்து சாப்பிட்றது நல்லது. ஆனால் டெய்லி பழம் சாப்பிட்றதுக்குலாம் எங்ககிட்ட வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாப்பிட்றது இல்லை. பழங்கள் சாப்பிட்றதுக்கு வசதியே வேண்டாங்க.
ஒரு ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்றதுக்கு எதுக்குங்க வசதி? நம்ம வந்து சாப்பிடாமே வசதியே இல்லை, நம்ம சாப்பிடாமே இருக்கிறது இல்லை. அதனால் வாழைப்பழம் மாதிரி வாழைப்பழத்தில் அத்தனை சத்து இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி பார்த்தீங்கன்னா சீசனில் எவ்வளோக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு வந்து வந்து ஒரு ஐம்பது ரூபா வாங்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு அரிசி பருப்பு நம்ம வாங்கினா கூட ஐம்பது ரூபாய்க்கு கொஞ்சம் உங்களால் வாங்க முடியுமா கேட்டால் கண்டிப்பாக வாங்க முடியாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன அப்படின்னா இந்த வாழைப்பழம் மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. இப்போ இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீசன் வந்துடும். இப்படி எல்லா சீசன் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கும். அந்தந்த சீசனில் என்னென்ன பழம் கிடைக்குதோ கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்க. பழங்கள் சாப்பிட்றது பணக்காரங்களுக்கு கிடையாது, ஏழைகள் யார் வேணால் வந்து சாப்பிட்டுக்கலாம். பழங்கள் வந்து சாப்பிடும்போது எல்லா சத்தும் இருக்கும். பழங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வயசானதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் போய் ஆஸ்பத்திரிக்கெலாம் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கு நீங்கள் பழங்கள் சாப்பிட்டு உங்கள் உடம்ப வந்து நல்லபடியாக வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பழங்கள் வந்து சாப்பிடுங்க, அதுதான் வந்து நல்லது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பழங்களே சாப்பிட மாட்டாங்க. பழங்களே வந்து சாப்பிடாம என்னாகும், கடைசியாக மொத்தமாக உடம்பு சரியாக போகும். அப்போ ஆஸ்பத்திரிக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து ஆயிரக்கணக்கில் வந்து கொடுப்பேன். எனக்கு ஆஸ்பத்திரிக்குன்னே ஆயிரக்கணக்கில் நான் கொடுக்க வேண்டியிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு நீங்கள் ஆஸ்பத்திரிக்கும் கொடுக்குறீங்க? எப்பப்போ என்னென்ன சாப்பிட்ணுன்னு நீங்கள் சாப்பிட்டுருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு இது கிடச்சிருக்குமா எப்பப்போ சாப்பிட்ணுன்னு சொன்னீங்கன்னா. அதனால் சாப்பிட்ற நேரத்தில் வந்து கண்டிப்பாக வந்து எது உங்களுக்கு எல்லா பழங்களும் வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. அதுதான் வந்து உடல் நலத்தில். அந்த பழம் பிடிக்காது, அதுவும் பிடிக்காது பிடிக்காதுன்னு சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பழம் பிடிக்காது, இந்த பழம் பிடிக்காது. நீங்கள் ஆஸ்பத்திரியில் போய் படுத்துட்டீங்கன்னா மாத்திரைகள்லாம் வந்து எல்லோரும் யாரும் வந்து எல்லாருக்கும் மாத்திரைகள்லாம் பிடிச்சி வந்து சாப்பிடலை. எல்லா மாத்திரையும் சாப்பிட்டா ஆகணுமே, வேறு வழி இல்லையே, உடம்பு நலமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லோரும் சாப்பிட்றாங்க. மாத்திரைகள்லாம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போய் எல்லோரும் வந்து சாப்பிடலை, வேறு வழி இல்லாமல் தானே சாப்பிட்றாங்க. அதே மாதிரி தான் நீங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லா பழமும் கண்டிப்பாக வந்து சாப்பிட்ற பழக்கத்தை வந்து ஏற்படுத்திக்க. டெய்லி சாப்பிடாட்டாலும் வந்து பார்த்தா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை சாப்பிடுங்க. வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, பத்து ரூபா கொடுத்தா கூட ஒரு பழமாவது தருவாங்க, வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்க. எல்லா பழத்துலேயும் ஒவ்வொரு பழத்துலேயும் ஒவ்வொரு சத்து இருக்குது. அதனால் நான் தான் அந்த பழம் சாப்பிட்றேன் இந்த பழம் சாப்பிட்றேன் ஒரே பழத்தை சாப்பிடாம எல்லா பழத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க. உடல் நலத்தை பார்த்துக்குங்க. வயசாயிடுச்சு, நான் எனக்கு எதுக்கு இனிமேல் காய்கறி வேண்டாம் பழங்கள் வேண்டாம்னு நினைக்கிறேன். வயசானாலும் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்ப நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்க முடியும். ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா உடல்நலம் நல்லா இருந்தால் தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதில் கண்டிப்பாக எல்லா பழமும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.